சென்னையில மழை எப்படிண்ணா இருக்கு?
பயங்கர மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. வெளில போக முடியல, சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. தினமும் வேலைக்கு போகிறவங்களாம் என்ன படாத பாடலி வீட்டிலே இருக்கிறோம். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றே ஒரே குழப்பமா இருக்குது.
ஓகே, கவர்மெண்ட் எதனா இதுக்கு ஒரு ஸ்டெப் என்ன எடுத்திருக்காங்களா?
கவர்மெண்ட் இது வரலையும் சில பேருக்கு எடுக்கிறாங்க, நமக்கெல்லாம் இது வரலையும் வந்து இந்த ஸ்டெப் எடுத்த மாதிரி தெரியல. நாங்கள் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலைல 8 மணிக்கு போகிறோம், சாயங்காலம் 5 மணிக்கு வரோம். பார்த்தீங்கன்னா 600 700 சம்பளம் வாங்கிட்டு அந்த காசில் தான் சாப்பிட்றோம், எல்லாம் பண்ணுறோம். இப்போ இந்த மழை பெஞ்சு 10-15 நாளாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வேலைக்கே போக முடியல. ஆனால் யாராருக்கோ கவர்மெண்ட் ஏதோ பண்ணுது. ஆனால் இந்த தினக்கூலிக்கு மட்டும் எந்த ஒரு சலுகையும் இது வரலையும் வரலாறுல இது வரலையும் அறிவிச்ச பாடு இல்லை. இது வரலையும் எனக்கு தெரிஞ்ச
மாச சம்பளம் வாங்குறவங்களுக்கும் தினக்கூலிக்கும் என்னென்ன வித்தியாசம்?
மாச சம்பளம் வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கம்பெனியே லாஸ்லனா கூட அவங்க பாதி சம்பளமாவது கொடுத்தா அவங்கள வந்து ஓரளவு ஒப்பேத்திடுவாங்க. இப்போ நாங்கள் தினக்கூலிங்கும் போது இன்னைக்கு வேலைக்கு போனால் தான் சாப்பிடலாம், இல்லைன்னா எங்களுக்கு வந்து சாப்பாடே கிடையாது, பட்டினி தான் கிடக்கணும்.
ம் ம்
கடன் கேட்டால் கூட மாச சம்பளம் வாங்குறவங்களுக்கு கடன் கொடுத்துருவாங்க.
ம்
நாங்கள் போய் கேட்டாக்க இவன் கூட 1000 ரூபா சம்பளம் வாங்குறான், இவன்டா கடன் நம்ம கடனை திருப்பி கொடுப்பான், இவன் தரமாட்டான்.
ம்
அதே மாச சம்பளம் வாங்குறவன் போய் கேட்டாக்க அவனுக்கு கொடுப்பாங்க. அவன் பாரு 30,000 சம்பளம் வாங்குறான், அவனை நான் அடுத்த சம்பளம் வாங்கினா 1ஆம் தேதி 2ஆம் தேதி கொடுத்துருவான் அப்படின்ட்டு.
ம் ம்.
அதனால தினக்கூலிக்கு சாப்பாட்டுக்கே வழி கிடையாது.
இப்போ தொடர்ந்து ஒரு மாசம் மழை பெஞ்சுதுன்னா அவங்க சூழ்நிலை எப்படி இருக்கும்?
பேஞ்சா பட்னி சாவு தான், பட்னி சாவு தான் தினக்கூலியை பொறுத்தவரையிலும்.
ஏன்னா வீட்டு வாடகை கூட கொடுக்கணும்.
வீட்டு வாடகை கொடுக்க முடியாது, கரண்ட் பில்லு கட்ட முடியாது, தண்ணி வாடகை கட்ட முடியாது.
ம்
அப்படியே நீங்கள் என்ன சாப்பிட்றது இதெல்லாம் கூட ஏதாவது ஏமாற்றி பண்ணலான்னு வச்சு கடை அப்புறம் கட்டுறேன் இப்புறம் கட்டுறேன்னு.
ம் ம்
ஆனால் சாப்பாட்டுக்கு வழி ஃபர்ஸ்ட்டு.
ம் ம்
இப்போ இன்னைக்கு வேலைக்கு போக முடியல, இன்னைக்கு எப்படி சாப்பிட்றது? நாளைக்கு எங்களுக்கு அந்த அன்னன்னைக்கு போனால் தானே அந்த வருமானம்.
ம்
இப்போ கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்க மாச சம்பளம் கொடுத்துருவாங்க, 10ஆம் தேதியோ 15ஆம் தேதியோ ஏதோ வந்துடும்.
ம் ம்
இப்போ டெய்லி போகிறவங்களுக்கு அன்னன்னைக்கு தானே சாயங்காலம் வருமானம்.
ம். சரி, ஓகேண்ணா.
அன்னைக்கு சாயங்காலம் கொடுத்தா தான் உழ வைக்கலாம் சாயங்காலம்.
இந்த மழை எப்படி இருக்கு? தொடர்ந்து எப்படி பெஞ்சிட்டு இருக்கு?
இது இப்போ ஒரு 10 நாளாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வெளில போக முடியாமல் பெஞ்சிட்டு இருக்கேன். அதிக அதிக மழை, அதிக மழை
தொடர்ந்து. ஓகே, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா தரமணி இவ்வளவு முட்டி அளவுக்கு தண்ணி வந்துச்சு இல்லையா? அதே மாதிரி இங்க மழை வருமா?
இருந்துச்சு. அது இப்போ அந்த அளவுக்கு வருமாங்கிறது என்னங்கிறது. ஆனால் அதர் மாவட்டத்தில் பார்க்கும்போது வெள்ளம் எடுக்கிற போது இங்கே பாதிக்க வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக வரும்.
ஓகேண்ணா. இப்போ இளைஞரை பார்த்தீங்கன்னாக்கா ஸோ மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு. அதே தமிழகத்துக்கு என்ன பாதிப்பு என்ன வரும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா மானம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கு இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது.
ம். ஓகேண்ணா.
அதெல்லாம்
இப்போ 3 வருஷத்துக்கு வந்த மழையை விட இப்போ இருக்கிற மழை கம்மின்றீங்களா அதிகன்றீங்களா?
இப்போ மழை ஆனால் இதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இன்னும் ஒரு 20 நாளைக்கு கண்டிப்பாக பெய்யும்.
அப்படி 20 நாள் பெஞ்சதுனாக்கா என்ன ஆகும்?
ஏன்னா இந்த கிளைமேட்டு இந்த மழையோட மாடலை பார்த்தா அப்படி தான் தெரியுது.
ம் ம்.
இதுமாரி பெய்கிற மழை தான் உங்களுக்கு கண்டினியூவாக தொடர்ந்து பிடிக்கிற மழையாக இருக்கும்.
ஓகேண்ணா. மழை வந்து விட்டு விட்டு பெய்யுதா இல்லை தொடர்ந்து பெஞ்சினே இருக்குங்களா?
இப்போ ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து பெய்யுது, தொடர்ந்து பெஞ்சிட்டு இருக்கு, கேப் விடாமல் பெஞ்சிட்டு இருக்கு.
தொடர்ந்து கேப் விடாம பெய்யுதுங்களா?
வெளியே கிளம்ப முடியல, கிளம்ப முடியாமல் படாத படம் தான் பட வேண்டியதாக இருக்குது.
ம் ம்.
மேக்சிமம் வண்டி கார் வச்சிருக்கவங்க போயிடுறாங்க, நடந்து போகிற நாங்கள் படாத பாடுபடுறோம், போக முடியல.
ஆ. ஓகேண்ணா. சரி, ஓகேண்ணா. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா கவர்மெண்ட் இதோடைய ஸ்டெப் என்னதான் எடுத்திருக்காங்க?
இது வரலையும் எடுக்கல, எதுவுமே எடுக்கல.
எதுவுமே எடுக்கல.
எது எதுக்கோ நிவாரணம் கொடுக்குறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க.
ம் ம்.
நம்ம கவர்மெண்ட்டை குறை சொல்லல, இருந்தாலும் நமக்கு இப்போ சரி தினக்கூலி இருக்காங்களே, இவங்க இன்னைக்கு வேலைக்கு போகலாம் சாப்பிட முடியாதாங்கிறத எந்த ஒரு அரசாங்கம் யாருமே அதை யோசிக்காம இருக்காங்க இன்னும்.
ஆ. ஓகே, அரசாங்கம் தான் ரோசிக்கு So அரசியல் தலைவர்களா இருக்காங்க இல்லையா? So அவங்க விமர்சனம் வைக்கலாம்ல?
அரசியல் தலைவர் இதை தான் அறிவிக்கிறாங்க. சரி, இந்த தினக்கூலி இருக்காங்களே, ஒரு சித்தாளா இருக்கட்டும், ஒரு பிளம்பரா இருக்கட்டும், ஒரு எலக்ட்ரிஷியனா இருக்கட்டும், ஒரு கொத்தனாரா இருக்கட்டும், இவங்க காலைல போய் சாயங்காலம் வரணுமே. அவங்களுக்கு பில்டிங்காரங்க பில்டிங்கை மழை பெஞ்சா நிப்பாட்டிடுறாங்க, வேலை கிடையாது. எந்த ஒரு அரசியல்வாதியும் இவங்களுக்கு ஒரு இந்த வரல அதை பத்தி பேசவே இல்லை. எவ்வளவோ காலம் போயிருக்கு, 2025 போயிட்டு இருக்கு, இன்னைய வரலையும் எந்த அரசியல்வாதியும் பேசல.
ஓகே ஓகே. புதுசா விஜய் பார்த்தா அரசியல் தொடங்கிக்கிறாரு. அவர் இப்ப விமர்சனம் வைக்கிறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கும் இல்லையா? ஆனா பட் எந்த விமர்சனம் வைக்கலையா?
வைக்கல, அவரும் பாத்தீங்கன்னா வைக்கலையே.
ம்.
யாராவது ஒருத்தவங்க தினக்கூலி இருக்காங்களே, அவங்க சாப்பிட்டாங்களா என்னங்கிறதே இன்னும் யோசிக்கலையே யாருமே.
இன்னும் மக்களோட பிரச்சனை வந்து யோசிக்காம இருக்காங்க.
இன்னும் போகல, அவங்க பார்வைக்கே போகலையே.
ம். ஓகேண்ணா, ஓகேண்ணா. இப்ப தமிழகத்துல அதிக லெவலில் மழைனாக்கா எங்க நினைக்கிறீங்க?
இப்போ அதாவது கிராமத்துலங்க தான் வெளி மாவட்டத்தில் தான் அதிக மழை பெய்யும். ஆனால் வெளி மாவட்டத்தில் தாங்கக்கூடிய சக்தி இருக்கு.
ம்.
ஆனால் நகரத்தில் வந்து தாங்கக்கூடிய சக்தி கிடையாது. அது சென்னையில் சுத்தமாக கிடையாதுங்க.
எதனாலண்ணா? எதனால?
இங்கே உங்களுக்கு தண்ணி ஓடுறதுக்கான வசதி ஃபஸ்ட்டு கிடையாது.
ம்.
ஒரு தண்ணி இப்போ மோட்ரு போட்டு தான் இறச்சிட்டு இருக்காங்க. நம்ம நீட்டுக்கு ரோட்டில் பார்க்குறோம், மோட்ரு போட்டு ஏதோ அவங்க முடிஞ்ச வரலையும் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அது வந்து ஒரு முழு இது கிடையாது, முழு விதி விலக்கு. அது தண்ணியை க்ளோஸ் பண்ணுறதுக்கான வழி கிடையாது.
ஓகேண்ணா. ஓகே. நிறைய பேர் என்ன சொல்றேன்னா, இப்ப மழை பெய்யுற நேரத்துல தான் ஸோ நிறைய பேர் புறம்போக்கு இடத்துல போயிட்டு இது போடுறாங்களா, வீடெல்லாம் கட்டுறாங்களா மண்ணு கொட்டி.
ம்
இப்ப அந்த நேரத்துல ஸோ மழை பெஞ்சுதான் தண்ணிலாம் போய் நிற்கும்ல.
ஆமாம்,
இப்ப அவங்க வீடு கட்டாக எப்படிப்பட்ட சூழ்நிலை அங்க உருவாகும்?
அது வீடு கட்டக்கூடாது தான் அதில். ஏன்னா அதை கட்டுறதால தான் வாய்க்கா வெட்ட முடியல, தூர் வர முடியல.
ம். ம்.
ஆனால் இப்போ அவங்கள எங்கேயாவது ஷிஃப்டிங் பண்ணணும். இவங்க என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஏதாவது இந்த சென்னையில தான் கொடுக்கணும் இல்லை, அவுட் ஆஃப் ஏரியாவில் ஏதாவது ஒரு பில்டிங்கை கட்டி அங்கே அவங்கள நிறைய அப்புறப்படுத்திட்டு அதை பக்காவாக என்ன அளவில் வாக்கியா இருந்துச்சோ அந்த அளவில் பண்ணலாமே.
ம். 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 நிறைய பேர் கஷ்டப்பட்டு உழைச்சு ஒரு வீடு ஒன்று வாங்குறாங்க. நிறைய பேர் எந்த உழைப்புமே உழைக்காமலேயே ஸோ புறம்போக்கு மண்ணுல போய் உட்காந்துட்டு பட்டா கட்டிக்கிட்டு வீடு கட்டிக்கிட்டு கவர்மெண்ட் எதனா சலுகை கொடுக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதை பத்தி நினைக்கிறீங்க?
அவங்கள வந்து முறையாக கணக்கெடுத்து அவங்கள அதை விட்டு இது பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்துட்டு அவங்கள காலி பண்ணலாம் நமக்கு.
ஆ. ஓகே
ஏன்னா எல்லாரும் வாழ்க்கையும் முக்கியம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ஆமாம்,
தமிழக அரசுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தமிழக அரசு என்ன சொல்ல, ஒன்றும் நம்ம அந்த தினக்கூலிக்கு வந்து இந்த இது எடுத்த பாடு இல்லை.
ஆ.
மழைக்கு மோட்டர் போட்டு இறச்சிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
ஆ.
அதுதான் தெரியுது கண்ணுக்கு.
சரி சரிண்ணா.
ஒன்று இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒன்றும் நிவாரணம் எதுவும், அதாவது பொதுவாக தான் அறிவிக்கிறாங்க நிவாரணத்தை.
ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களும் வாங்குறாங்க, அரசு ஊழியரும் வாங்குறாங்க, எல்லாரும் வாங்குறாங்க, இருக்கப்பட்டவங்களும் வாங்குறாங்க.
ம். ம்.
ஆனால் தினக்கூலிக்கு அதே அமௌண்ட் தான் போய் சேருது.
ம்.
அவன் 2 மாதம் வேலைக்கு ஒரு மாதம் வேலைக்கு போகாமல் இருந்தால் அந்த காசு தான் வந்து சேருது.
ம்.
அதுதான் பார்க்க வேண்டியது நம்ம எல்லாரும்.
ஓகேண்ணா, ஓகே ஓகே, நன்றிண்ணா.